வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் குலதெய்வம் அங்காளம்மன் கோயிலில் வந்து லைட்டு, சோலார் லைட்டு வைக்க போகிறோம். அதுக்கு தான் அந்த இதுக்கு எல்லாம் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. நானும் செந்திலும் வைக்க போகிறேன். பாருங்கள், எங்கள் அங்காளம்மன் கோயில் என்னடா காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குதுங்களா? இதான் எங்கள் அங்காளம்மன் கோயில். பாருங்கள், எங்கள் எங்கள் அங்காளம்மன் கோயில் காமிக்க எப்படி இருக்குது அப்படின்னு. ஓகே, வெயிட் பண்ணுங்கள். சோலார் லைட்டு, சூரிய ஒளியில் எரியும் லைட்டு வைக்க போகிறோம் எங்கள் அங்காளம்மன் கோயிலில். ஓகே, அதுதான் இந்த வீடியோ. பாருங்கள் பாருங்கள் நண்பர்களே, இங்கே தான் எங்கள் அங்காளம்மன் கோயில் இருக்குது. என்னடா காடு மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இங்கே தான் எங்கள் அங்காளம்மன் கோயில் இருக்குது. சக்தி வாய்ந்த தெய்வம் எங்கள் அங்காளம்மன் கோயில், எங்கள் குலதெய்வம். இது வந்து கொஞ்சம் இருட்டுக்குள்ளே இருக்கிறதுனால சரி நம்ம இங்கே கரண்ட்டு வசதி கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சு நம்ம செந்தில்குமார் வந்து அவர் தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணார். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செந்தில்குமார் தான். இதில் வந்து சோலார் லைட் வைக்கலாம் அப்படின்ட்டு சின்னதாக ஒரு ஏற்பாடு அங்கே இருக்குது, எல்லாமே இருக்குது. இதுதான் எங்கள் எங்களோட தெய்வம் அங்காளம்மன் கோயில், குலதெய்வம். இங்கே தான் முன்னாடி சின்ன பிள்ளையில வந்து விளாட்றது இந்த ஆலமரத்தில். இப்போல்லாம் வந்து பாருங்கள், நாங்கள் விளையாண்ட விழுதுகள்லாம் வந்து வேறாகி போச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இங்கெல்லாம் பயங்கரமாக விளாடுறது, சின்ன சின்ன இதில் வந்து சின்ன பிள்ளையில வந்து விளாட்றது. இங்கே இது கற்பர் கற்பர் சாமி கும்பிட்றது ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து சின்ன பிள்ளையில விளையாண்டுறது பல பல வருஷம் பல நூற்றாண்டுகளாக நிற்கிது தெய்வம் தெய்வங்கள். இதுதான் எங்கள் அங்காளம்மன் கோயில். இதுதான் அது கொஞ்சம் இருட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டு ஆறு மணிக்கு மேலே இங்கிட்டு வர முடியாதனால சரி என்ன ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்ட்டு சோலார் லைட்டு வச்சா நல்லாயிருக்கும், கரண்டு வசதி இல்லாதவங்க சோலார் லைட்டு வச்சா நல்லாயிருக்கும்ட்டு இந்த இதுதான் லைட்டு. இதுதான் இப்போ தான் வைக்க போகிறோம் நானும் செந்தில்குமாரும். ஓகே, இதான் எங்கள் அங்காளம்மன் அங்காளம்மன். என்னடா லைட்டு என்னடா லைட்டுக்கு இப்படி எல்லாம் கம்பியெல்லாம் போட்டு பார்க்குறீங்களா? இது சோலார், இது சோலார், இது லைட்டு. என்னடா லைட்டுக்கெல்லாம் இப்படி எல்லாம் இவ்வளவு கம்பியெல்லாம் போட்டுக்க அப்படிங்கிறீங்களா? ஏன் அப்படின்னா ஏற்கனவே எல்லா பசங்களும் சேர்ந்து ஒரு உண்டியல் வச்சோம் ஒரு உண்டியல் வச்சோம். அந்த உண்டியலை கொஞ்சம் பாருங்கள், எவனோ வந்து அபேஸ் பண்ணி போயிட்டான். சின்ன சின்ன குடியிருப்பு தான், அதுலேயும் சேர்த்து சரி சின்ன பசங்க வந்துட்டு வச்சா அது அபேஸ் பண்ணி போயிட்டாங்க. அதுக்காக இப்போ வந்து செந்தில்குமார் வந்து கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி எதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்க முடியாத அளவுக்கு இதுக்காக இந்த லைட்டை சுற்றி வர இதெல்லாம் போட்டு வலையெல்லாம் போட்டு அடித்து வச்சுருக்காரு, யாரும் எடுத்து போகாத அளவுக்கு. ஓகே, வாங்க நீ குழி நோண்டி அதை வைப்போம். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். சோலார் லைட் வைக்க வந்து செந்தில்குமார் வந்து இடம் கண்டுபிடிச்சிட்டாரு. இந்த இடத்துலாம் வச்சா கரெக்டாக மேலே லைட் வந்து வெளிச்சம் வரும். இந்த சாமிக்கும் சரி நிற்கிற ஆளுகளுக்கும் சரி சரியான இடம் அப்படின்ட்டு ஒரு அந்த இடத்த கண்டுபிடிச்சி குழி நோண்டிகிட்டு இருக்காரு. அது சூரிய ஒளி வரும் அந்த இடத்துல, கரெக்டாக சூரிய ஒளி வரும். இன்றைக்கி கொஞ்சம் கம்மலாக இருக்கிறனால இப்போவே எப்படின்னா கொஞ்சம் வெயில் அடித்தா நல்லாயிருக்கும். அப்படி அந்த இடம் நல்லா சூரிய ஒளி வருங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து செலெக்ஷன் பண்ணி இந்த இடத்துல வைக்கிறாப்புல. ஓகே, நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம். இந்த ஜல்லி கிடக்கு, இதில் மண் இருக்குது, எல்லாம் சிமெண்ட்லாம் இருக்குது. ஓகே, நம்ம கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுவோமா? ஓகே, வெயிட் பண்ணுங்கள்.
என்ன வேறு வேரா வருது உள்ளேருந்து.
ஏன் அதுக்கு என்ன?
வேர்னா பெரிய வேரால இருக்கு.
ம் இப்போ தான் குழி நோண்டி தள்ளிக்கு இருக்காப்புல. சொல்லு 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 வேக்கு தான் அடித்து தள்ளி பாருங்கள், வேக வேகமாக நோண்டுறாப்புல. நோண்டட்டும் நோண்டட்டும், நான் ஒன்றுமா நோண்டு நோண்டுங்க. ஆ நண்பர் நண்பர்களே வச்சாச்சு பாருங்கள். கரெக்டாக செலெக்ஷன் பண்ணி இந்த இடத்துல வச்சாச்சு. அங்காளம்மன் கோயிலுக்கு லைட்டு, சோலார் லைட்டு வச்சாச்சு. இந்த அங்காளம்மன் முன்னாடி வச்சாச்சு. நல்லா இருக்கா? நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏற்பாடு செந்தில்குமார். ஓகே, பாய். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது உங்கள் Sarath Babu. பாய்.